ஹாய்மா. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் வீடியோவில் அப்படின்னா, லைனிங் ப்ளவுஸ் தான். இது மூணுமே லைனிங் தான். எப்படி நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம், சரியா? எழிலரசி ஹாய்மா, இரவு வணக்கம். கீதா ஹாய். பார்வதி எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஆமாங்க, நல்லா இருக்கீங்க. ஓகேடாம்மா, ஓகே. நீங்கள் கேட்கணும், நான் கேட்குறேன்னா கொஞ்சம் முந்திக்குவோமே, நம்மளுக்கு கொஸ்டின் கேட்பாங்களே, நம்ம அதுக்கு பதிலாக முன்னாடி நம்ம கேட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். லைவ் போட ஏன் லைவ் போடலங்கிறீங்க? கொஞ்சம் டைம் இல்லைடாம்மா, அதுதான் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. நானும் இப்படின்னு நினைக்கிறது, ஒரு நாளைக்கு ஒரு லைவ்னாவது போட்டுடலான்னு. இப்போ என்னமோ சுத்தமாக டைமே கிடைக்கலடாம்மா. ஓகே, கேளுங்க, என்ன கேட்கணுமோ கேளுங்க. லைவ் வரத்துக்குன்னு இல்லை, என்ன சொல்கிறது, எதுவுமே எனக்கு ஃபோனில் ஃபோன் எடுக்கவே முதல்ல பத்தலையாட்டுக்கு நேரம் எனக்கு, வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக ரொம்ப பிஸி அப்படிலாம் இல்லை, குழந்தைங்களும் இருக்காங்க, அவங்களையும் பார்க்கணும். அதனால தான் கொஞ்சம் எனக்கு நேரம் பத்தலை, சரிங்களா?
அப்புறம் ஆன்லைன் கிளாஸ் போகுது, அதனால் அதையும் கொஞ்சம் பார்க்குறதுனால கொஞ்சம் டைம் பற்ற மாட்டேங்குது ராமா. நான் வீடியோ போட முடியலனாலும் லைவ் போடலாம் அப்படின்னு நினைப்பேன், அதுக்குமே டைம் பற்ற மாட்டேங்குது. இல்லைன்னா ஷார்ட்ஸ் வீடியோ போடலான்னு பார்ப்பேன். ஓகே, நான் ட்ரை பண்ணுறேன். நம்ம அந்த ஆடி 18 மட்டும் கொஞ்சம் போகட்டும், கொஞ்சம் அது வரையும் கொஞ்சம் ஒர்க்கு இருக்குது, அதுக்கப்புறம் நான் பார்க்குறேன்டாம்மா. இப்போ கூட லைவ் போட வேண்டாம் அப்படின்னு தான் இருந்தது. ஏன்னா நம்ம சொல்லணும் எப்படி கட் பண்ணுறோம் என்னன்னு சொல்லிக்கிட்டே கட் பண்ணால் தான் பார்க்குறவங்களுக்கு புரியும், சரிங்களா? சும்மா நான் பாட்டுக்கு போட்டு கட் பண்ணேன்னா அது செட் ஆகாது. அப்பயும் ஒவ்வொரு டைம் நினப்பேன், சரி மியூட்லனாவது போட்டுட்டு நம்ம கட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன பிரயோஜனம் இருக்குது மியூட்டில் போட்டு கட் பண்ணுறதுனால? ஒன்றும் பிரயோஜனம் இல்லைல்ல. அதனால் அப்படியே அதை ஸ்கிப் பண்ணிடுறது. சரி, இப்பயுமே வந்து எனக்கு இப்படி போட்டு கட் பண்ணணும் அப்படின்னு சொல்ல வேண்டாம். நம்ம வந்து ஏதோ மெசேஜ் பண்ணால் அதுக்கு நம்ம ரீப்ளே பண்ணிக்கிட்டே கட் பண்ணலாம் அப்படின்ட்டு தான் வந்தேனே. ப்ளவுஸ் கட் பண்ணுற வீடியோ நம்ம நிறைய போட்டிருப்போம். இன்றைக்கி வந்து பேசிகிட்டே கட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தேன்டாமா. இப்பயும் நிறைய டைம் யோசனைலாம் இருக்குது லைவ் போகணுன்னு. நிறைய பேர் இருக்கீங்க, பார்வதி, எழில், நீங்களா, அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பவி இருக்கா, அப்புறம் ஆஷா அவங்க இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. தமிழ் பிரதர்ஸ்னு அவங்க அடிக்கடி வந்து வருவாங்க. ஜிஎஸ் டைலர் அவங்க இருக்காங்க. அவங்களாம் வந்து அவங்க லைவுக்கெலாம் கூட நான் போய் மெசேஜ் பண்ணுவேன், எப்படிங்க இருக்கீங்க, ஒர்க் எப்படி போகுது அப்படின்னா. ஆனால் நான் லைவ் போட முடியலை என்னால், வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் பெருமாள் ஸ்ருதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஐடியிலையும் கூட எனக்கு நிறைய டைம் மெசேஜ் வரும், லைவில் அடிக்கடி வருவாங்க அவங்களுமே. ஓகே, 1ஆம் தேதியிலேருந்து ஆன்லைன் கிளாஸ் தொடங்கியாச்சா? 1ஆம் தேதியிலேருந்து இன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு கிளாஸ் தாம்மா. ஒரு பேட்ச்சு ஆல்ரெடி ஒரு பேட்ச் போயிட்டு தான் இருக்குது. அது வந்து 15 நாள் ஆச்சு கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி. அதனால கொஞ்சம் போட முடியலடாம்மா, வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, எப்படி செலுத்துறது? ஓகே, ஜிபே தாம்மா. அப்போ தான் ஃபோனில் ஃபோன்பே ஜிபேன்னு இருக்குல்ல, என் நம்பருக்கு ஜிபே பண்ணி விட்ருவாங்க. அப்புறம் குரூப்பில் ஆட் பண்ணிவிட்டு லைவ் கிளாஸ் தான். லைவ் கிளாஸ் அப்புறம் ரெக்கார்டிங் வீடியோ லிங்க்கு அது மாதிரி அனுப்பிவிடுவேன். அவங்களுக்கு டவுட்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்பாங்க. அது மாதிரி தான், சரிங்களா?
எனக்கு கட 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 கடன்னு பேசுறதுக்கு செட் ஆகாதுராமா, ஓகேவா? கடகடன்னு பேச செட் ஆகாது இல்லை, நான் பேசுவேன், பேச தெரியாமல் அப்படி இல்லை, பேசுவேன். ஆனால் அது அவங்களுக்கு புரியணும்ல, அதனால் கொஞ்சம் நான் வந்து தெளிவாக சொல்லணும். லிங்க் அனுப்புனா அவங்களுக்கு புரியும். ஏன்னா அந்த டவுட்டை எப்படி கிளியர் பண்ணுறது, அது நம்ம வீடியோ கால் பண்ணி காமிச்சா தானே கிளியர் பண்ணிக்க முடியும். அதனால் வீடியோ கால் பண்ணிடுறது. வீக்லி ஒன் டைம்னாவது நான் வீடியோ கால் பண்ணிடுவேன். டவுட் இருக்குன்னா அவங்களுக்கு ஏதோ டவுட் இருக்குன்னா அவங்க அதை வீடியோ கால் பண்ணி என்கிட்ட டவுட்டை கிளியர் பண்ணிக்குவாங்க. எனக்கு வாயால் சொன்னாலுமே வந்து இப்போ இந்த இடத்துல மிஸ்டேக் வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் அதை வாயால் சொல்கிறது இல்லை, வீடியோ கால் பண்ணி தான் நான் வந்து ஏன் இந்த இடத்துல தப்பு வருதுன்னு சொல்கிறது. சரியா? ஏன்னா நம்ம மதித்து ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது வந்து டவுட்டை கிளியர் பண்ணணுமே அப்படிங்கிற ஒரு இதுதான். சரிங்களா? இன்னைக்கு அனுப்பலாமா? அனுப்பலாமே, தாராளமாக அனுப்பலாம். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகலை. ஏன் அப்படின்னா இன்றைக்கி ஃபஸ்ட்டு நாள் 30 நாள் கிளாஸுங்கிறதுனால இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி, ஓகேவா? யார் யார் எங்கேருந்து கால் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ளவுஸ் சைஸ் எப்படி வந்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத மட்டும்தான் போட்டேன். நாளைக்கு தான் வந்து ப்ளவுஸ் எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறது, ஓகேவா? சேம் யூடியூப்பில் போடுற மாதிரி தாண்டாம போடுவோம் நம்ம. ஆனால் அது ஒரு கைடு வேணும், சரியா? ஒருத்தவங்க வந்து நம்ம தப்பை சொன்னால் தான் வந்து நம்மளுக்கே தெரியும் நம்ம இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோங்கிறதே. நான் நினைப்பேன், நான் நினச்சிக்குவேன் நம்ம வந்து கரெக்டாக தான் தைக்கிறோம், கரெக்டாக தான் இது பண்ணுறோம் அப்படின்னு. ஆனால் ஒருத்தவங்க வந்து சொல்லும் போது தான் தெரியும் நம்ம இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதே, சரியா? அதனால தான் நீங்கள் வந்து என்ன தான் வந்து ஒரு வீடியோ பார்த்து தைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்கள் தப்பை வந்து திருத்திக்கணும், சரியா? அதுக்காக ஆன்லைன் கிளாஸ் போகணும் அப்படின்னு இல்லை, நீங்களே இந்த ப்ளவுஸை போட்டு பாருங்கள், எந்த இடத்துல மிஸ்டேக் வருதோ அது சம்மந்தமான வீடியோ பார்த்து கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதுக்காக நான் வந்து கிளாஸ் தான் போய் கற்றுக்கணும் இல்லை, கிளாஸ் போகாமே நிறைய பேர் கற்றுக்குறாங்க, அதுமாரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், சரியாடாமா? சும்மா இன்றைக்கி ஒரு இன்ட்ரோடக்ஷன், யார் யார் எங்கேருந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது. இதுலேயுமே இன்றைக்கி ஒரு சில பேர்த்துக்கு வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ண முடியலை. ஏன் அப்படின்னா அவங்களுக்கும் ஒர்க் இருக்குது, சரிங்களா? நம்ம ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனால் நம்ம இன்ஃபார்ம் பண்ணிடலாம், இன்றைக்கி வந்து கிளாஸ் வந்து இத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதுக்கு மேலேயும் வந்து அவங்களுக்கு வேலை இருக்குன்னா நான் வந்து அது கம்பல் பண்ண மாட்டேன், சரிங்களா? ஏன் அப்படின்னா அவங்க கொடுக்குற காசுக்கு நான் வந்து கரெக்டாக கிளாஸ்க்கிறேன் அப்படின்னு எனக்கு தோணணும். அவங்க அந்த பைசா வந்து கட்டிட்டோம், வேஸ்ட்டாக்க வேணாம் டைம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கிட்டால் ஓகே தான். ஏன் அப்படின்னா எல்லாருமே காசு இல்லாமல் எதுவுமே இப்போ பண்ண வைக்காது, சரியா?
ஓகே, சும்மா அவ்வளோக்கா டீட்டெயிலாலாம் இன்றைக்கி ப்ளவுஸ் கட் பண்ணலை. நான் பாட்டுக்கு சும்மா பேசிகிட்டே கட் பண்ணலாம் அப்படிங்கிறத, ரொம்ப நாளாக ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகேவா? ஏன் அவங்க வந்து கட் பண்ணுறதே சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. சும்மா ஏதோ லைஃப் வந்து பேசணும்னு தோணுச்சு, அதனால தான். நான் பாட்டுக்கு போட்டு கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. கட்டிங் வீடியோ நம்ம நிறைய போட்டோம், நிறைய போட்டிருக்கோம். அதனால தான் வந்து இன்றைக்கி கட்டிங்கை பற்றிலாம் ஒன்றுமே பேசலை. ஃபோன் கரெக்டாக இல்லை. ஓகேடாம்மா, நான் மாற்றிடுறேன். ஏன் அப்படின்னா நான் பேசிக்கிட்டே வந்து இது பண்ணுறதுனால உங்களுக்கு அதை நான் நோட் பண்ணலை. சரியா? ஓகேவாடாம்மா? ஓகே. கொஞ்சம் வந்து ஆம்கோல் வந்து இறக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வரைஞ்சதில் கட் பண்ணல. சரியா?
மேலே கட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இந்த இடத்துல கட் பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த லென்த்து வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக நான் மார்க் பண்ணியிருப்பேன் போல், அதனால். ஓகேவா? இந்த ஆம்கோலில் வந்து கட் பண்ணி எடுத்தோம்ல இந்த பீஸ், இதெல்லாம் வந்து பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரியா? பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து கொக்கி பட்டி வி பட்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த கிளாத்தும் வந்து சேம் பட்டிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிளாத் வந்து பத்தலை அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நம்மளுக்கு இது 1 மீட்ரு கிளாத்து. ஓகேவா? இப்போ இதெல்லாம் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். ஏன் அப்படின்னா 3 கிளாத்துமே ஒன்றா இருக்குல்ல, அதனால் பிரித்து எடுத்துக்கலாம். நம்ம அதுக்கப்புறம் வந்து கிளாத்தை வந்து ப்ளவுஸ் எடுத்து நம்ம அதில் போட்டு கட் பண்ணிக்கலாம்.
இன்றைக்கி கொஞ்சம் வந்து எங்கள் ஊரில் விசேஷம். ஒரு கோவிலில் வந்து சந்தன காப்பு கோவிலில், இன்னொரு கோவிலில் வந்து விளக்கு பூஜை. அதனால் கொஞ்ச நேரம்தான் வேலை. நம்ம அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிடுவேன். அது வரையும் நம்ம வேலையை பார்ப்போம், சரியா? அப்புறம் நைட் ஆகிடும். இப்போ நைட் ஆகிடுச்சு, ஒரு 12 மணி ஆகிடும் வீட்டுக்கு வர்றதுக்கு. அதனால தான் இப்போ கட்டிங் ஒர்க்கு, ஓகேவா? இன்னொன்று ஏன் லைவுக்கு வர மாட்டேங்கிறேன்னா, நைட் நேரத்தில் வந்து லைவுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். முன்ன வந்து நைட்டில் வந்து கட்டிங் வீடியோ போடுவேன். இப்போ ஏன் அப்படி வரதில்லை அப்படின்னா, பாப்பாங்க வந்து சவுண்ட் விட்றாங்க. அதனால் வந்து கட்டிங் வீடியோ போட முடியல. போப்பா, தைக்கிறதுமே வந்து கிளியராக இருக்காது. நைட் டைமில் தைக்கிறது கிளியராக இருக்காது. அதனால தான் லைவ் போடுறதில்ல, வேஸ்ட்டாக போடுறோமே அப்படிங்கிற மாதிரி. என்றைக்குமே வந்து ப்ளவுஸ் வந்து கட் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவு பேக் பீஸ்லேயும் ஸ்லீவ்லேயும் ஜாயின் போடாதீங்க. ஏன்னா நம்ம ஸ்லீவில் ஜாயின் போடுவோம், இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு ஸ்லீவில் ஜாயின் போடாதீங்க என்னை பொறுத்த அளவுக்கு, ஓகேவா? ஸ்லீவில் ஜாயின் போட்டாலுமே எதுக்கு எந்த அளவுக்கு ஜாயின் போடணுன்னா, இப்போ இது வந்து ரெடி பீஸா இங்கேருந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு இல்லைன்னா 1.5 இன்ச் அளவுக்கு ஜாயின் போடுங்க. ஏன் அப்படின்னா அது அடிக்கையில் போயிடும். இப்போ 2 இன்ச் அளவுக்கு ஜாயின் போட்டிங்கன்னா இங்கே வந்துடும், அது பார்க்கவே நல்லா இருக்காது. இவ்வளோ தூரத்துக்கு ஜாயின் போட்டால் ஓகே தான். அப்படி இல்லைன்னா நான் பட்டியில் தான் மேக்ஸிமம் ஜாயின் போடுவேன். ஸ்லீவ்லனா இது வரையும் தான் நான் ஜாயின் போடுவேன். அதுக்கு மேலே வந்து வந்ததுன்னா போட மாட்டேன். ரெண்டு சைடு ஜாயின் போடுற மாதிரி எடுத்துருவேன், சரிங்களா? அது மாதிரி பார்த்துக்குங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து தான். அந்த சைடு இருக்கிற கிளாத்துலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது தான். நம்ம எப்பயுமே லைனிங் கட் பண்ணும்போது கரெக்டான அளவு கட் பண்ணுங்கள். இது மாதிரி கிளாத்தில் கட் பண்ணும்போது என்னன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுங்கள், ஓகேவா? நான் இப்படி தான் கட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா கிளாத் வந்து கொஞ்சம் இப்போ இந்த கிளாத் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பூனம் கிளாத்தெல்லாம் கொஞ்சம் வந்து தைக்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இதில் ஓரத்தில் தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம்.
என்னடாம்மா போம்மா. ஏன் இங்கெல்லாம் வந்து கரெக்டான அளவு வைக்காமல் இது பண்ணுறேன்னா, இது லைனிங் அளவு தான் நம்மளுக்கு தேவை. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்து தான். சரியா? அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஓகே தான், அது பிரச்சனை இல்லை. ஓகே, ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ உடனே தைக்கிறீங்க அப்படின்னா இது மாதிரி சுருட்டி வச்சுருங்க. ஓகேவா? நாளைக்கு தைக்கிறோம் அப்படின்னா இது மாதிரி சுருட்டி வச்சுருங்க. இல்லை நாளைக்கெலாம் தைக்க மாட்டோம், ஒரு 4 நாள் ஆகும் அப்படின்னா இப்படி மடித்து வச்சுருங்க. ஏன் அப்படின்னா இந்த கிளாத் அப்படி சுருட்டி நம்ம கட்டி வைக்கும் போது என்னாகும், ரோல் ஆகியிருக்கும். தைக்கும் போது அது சுருண்டுக்கிட்டே வரும், வடிவேல் காமெடி மாரி ஆகிடும். சரியா? சுருண்டுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான்.
ஓகே, ஏன் இந்த இடத்துல வந்து பேக் பீஸை போடாமல், சாரி ஃப்ரண்ட் பீஸை போடாமல் இங்கே தள்ளி போட்டேன் அப்படின்னா ஸ்லீவ் வந்து ஜாயின் போடுற மாதிரி இருக்குது அந்த சைடு வச்சோம்னா, சரிங்களா? அதனால தான் நான் இங்கிட்டு போட்டேன். முடிஞ்ச அளவுக்கு கிளாத்து நிறையா இருக்குன்னா அது ஜாயின் போடாமல் தைக்க பார்ப்போம், சரியா? ஏன்னா கிளாத் ஒரு மீட்ரு அளவுக்கு இருக்குது, அதுலேயும் ஜாயின் போட்டு கொடுத்தா செட் ஆகாது. ஓகேவா? இப்போ கரெக்டாக இருக்கும். கிளாத் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. இப்போ இந்த கிளாத் வந்து பட்டிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், சரியா? ஆல்ரெடி பட்டிக்கு நம்ம வச்சாச்சு, இருந்தாலுமே தேவைப்படும்.
உடம்பு தேய்ச்சிருக்கோமே.